டேய், இந்த அண்ணன் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்காரு, சரியா? சரியா? நீங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், சரியா? அதனால நீங்க வந்து உங்களையும் உங்க ஸ்கூலையும் உங்க டீச்சரையும் உங்க பேரண்ட்ஸையும் நீங்க பெருமைப்படுத்தணும், சரியா? செய்வீங்களா? வண்டியில உங்களுக்கு லிஃப்ட் கொடுத்தாங்கன்னா தொங்கிட்டுலாம் போகாதீங்க, சரியா? டீசெண்டா இப்போ உட்காந்தீங்கல்ல, அது மாதிரி உட்காந்து போங்க, சரியா? ரொம்ப நல்லா படிங்க, சரியா? படிச்சு பெரிய பெரிய ஆபீசர் ஆகணும். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்கூலா பெருசா இல்ல காசு கொடுத்து படிக்கிற ஸ்கூல் பெருசான்னு ப்ரூவ் பண்ணி காட்டுறோம், சரியா? ஆமா, அதனால நல்லா படிச்சு நல்லா பெரிய பெரிய வேலைக்கு போங்க, ஓகேவா? பாய் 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 பாய். சரிங்க பிரதர்.
வணக்கம். பொதுவாகவே அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சரி, பொதுவாகவே பொதுமக்களும் சரி, எங்கள் ஊர், அதாவது இந்த கருப்பாயூரணி, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி, அந்த ஏரியாவில் வந்து போக்குவரத்து வந்து, அதாவது அரசு பேருந்துகள் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அதனால தான் பசங்க ஃபுல்லாக படிக்கிற பசங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப தாமதமாகுது. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அரசு கவனத்துக்கு கொண்டு வரோம். இந்த ஏரியாவில், எங்கள் ஊரில் இன்னும், அதாவது பள்ளி முடிந்து போகும்போது இன்னும் அதிகமான பேருந்துகள் இயக்கி இது மாதிரி பசங்க போகிறதுக்கும் அவங்க கல்விக்கும் அவங்க நேர நேரத்துக்கு வீட்டுக்கு போகிறதுக்கும் வீட்டில் போய் படிக்கிறதுக்கும் மற்ற ஒர்க்கை பார்க்குறதுக்கும் இன்னும் அரசு பேருந்துகள் இந்த வழியாக இயக்கிறதுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் திரும்ப நடக்காமல் மாணவர்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேர்றதுக்கும் உதவி செய்யுங்க.
போதுமான பஸ் இருந்தா நீங்க இப்படி போக மாட்டீங்கல்ல? பஸ் இருந்தா
இந்த லிஃப்ட் கொடுத்த அந்த நண்பருக்கு மிகவும் நன்றி.